அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு அதிமுகவில் தினம் தினம் புதிய புதிய சர்ச்சைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சரும் மூத்த தலைவர் ஜெயலலிதாவோடு நெருங்கி பழகிய ak senkottayan அவர்கள் வருகின்ற 5ஆம் தேதி மனம் திறந்து பேசப்போகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அவரது இந்த கருத்து கட்சியினர் மத்தியிலே என்ன பேசப்போகிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ak senkottayan அவர்கள் அவருடைய அலுவலகத்தில் அவரது ஆதரவாளர்கள் மத்தியிலே சுமார் 3 மணி நேரம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அவர் என்ன ஆலோசனை நடத்தினார் என்பது 5ஆம் தேதி தான் தெரியும். ஆகவே அவரது கருத்து என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், சசிகலா அவர்கள் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் இணைந்து 2026ஆம் ஆண்டு நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும் என்று எண்ணுகிறார். அவரது இந்த கருத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மற்றும் சில நிர்வாகிகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் மத்தியிலே இருவேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஒரு கருத்து மற்றவர்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்றும், மற்றவர்கள் அவர்களை இனிமேல் கட்சியில் சேர்க்கக்கூடாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், தென் மாவட்டங்களிலே டிடிவி தினகரன் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் 5000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் இருக்கிறது. வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய சக்தி அந்த 5000 to 10,000 வாக்குகளாகும். ஆகவே வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய சக்தி இவர்கள் மூவரிடம் இருக்கிறது. ஆகவே இவர்கள் மூவரையும் ஒருங்கிணைத்து எலெக்ஷனை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என்று மூத்த நிர்வாகிகள் ஒரு சிலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்.